வணக்கம். மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நாம் இப்பொழுது இருப்பது கதிர்காமத்தில். இங்கே வந்து ஒவ்வொரு திருத்தலத்திலும் ஒரு சித்தர் சமாதி இருக்கும். ஏன்னா அந்த திருத்தலத்தோட அந்த ஆகர்ஷத்தை வந்து அதிகப்படுத்துவது அங்கே இருக்கக்கூடிய சித்தர் சமாதிகள். பழனின்னு எடுத்துக்கிட்டால் போகர், திருப்பதின்னு எடுத்துக்கிட்டால் கொங்கணவர், நம்முடைய பத்துமலைன்னு எடுத்துக்கிட்டால் மௌன சித்தர். அதே மாதிரி கதிர்காமத்தில் நிறைய சித்தர்கள். அதில் வந்து குறிப்பிட தகுந்த சில சித்தர்களை பற்றி இங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் வந்து சொல்லுவார்கள். கதிர்காமத்திற்கு வரக்கூடியவர்கள் முருகனுடைய அந்த திருக்கோவிலை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வ யானை அம்மன் சந்நிதி, அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குருபீடம், இங்கே வந்து நம்ம பார்க்கிறது வந்து சித்தர் சமாதிகள். ஆகவே இந்த இதையும் வந்து தரிசித்து செல்ல வேண்டும். இதை பற்றிய விவரங்களை வந்து நம்முடைய அந்த சிவாச்சாரியார் சொல்லுவார்கள். ஐயா சொல்லுங்க ஐயா.
வணக்கம். கதிர்காமம் என்பது பல்வேறு ரகசியம் நிறைந்தது. பிரம்ம ரகசியம். இது ஏழாவது படை வீடு. சூரபத்மனை வதம் செய்யறதுக்காக முருகப்பெருமான் பார்வதியிடம் வேலை வாங்கி இங்கத்தான் வராரு. அதாவது இமயமலோட திரிசூலமும் இங்க ஏழு மலைகள் இருக்கு. ஏழு மலையோட திரிசூலமும் ஒரே சமன் கொட்டுற ஒரு ஐதீகம்.
ஐயா ஒரு நிமிஷங்க.
சொல்லுங்க.
கந்த புராணத்தின்படி சூரனிடம் வந்து சூரனை வதம் செய்வதற்காக அந்த வேலை வந்து முருகப்பெருமான் சிவனிடம் வாங்குவதாக சொல்கின்றார்கள். கந்த புராணத்திலும் குறிப்பிட்டிருக்காங்க. கைலை மலையில் சிவன்கிட்ட வாங்குறாங்க. சிவனிடம் வாங்கக்கூடிய அந்த வேலை வந்து பார்வதியிடம் கொடுத்து அதற்குரிய சக்தியை வந்து அந்த சக்தி தருவதால் சக்தி வேல் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்றது இது.
ஆமா ஆமா, சக்திவேல். ஆமா, கண்டிப்பா.
ஆனால் ஐயா சொல்றது சரிதான்.
ஆமா, கண்டிப்பா
ஏன்னா ஐதீகம் வந்து அதை ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து புராணப்படி பார்த்தால் கந்த புராணத்தின்படி சிவன் கொடுத்த வேல், பார்வதி வந்து சக்தி கொடுத்தால் அதனால சக்தி வேல். ஆனால் ஐதீகம் மரபுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மரபின்படி பார்க்க போகும் பொழுது இது வந்து சக்தி வேல் அப்படின்னு சொல்லும்போது அன்னை கொடுத்த வேல் அப்படின்னு பக்தர்கள் வந்து சொல்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுபடி தான் மரபுப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, சக்திவேல்.
ஐயா சொல்கிறது சரி சரி, நல்லது.
அப்ப சக்திவேலை வேண்டிக்கிட்டு முருகப்பெருமான் பார்வதம் வேலை வாங்கிக்கிட்டு இங்க வராரு. இங்க ஏழு மலைகள் இருக்கு. இமயமோட திருசூலமும் இங்க ஏழு மலையோட திருசூலமும் ஒரே சமன் கோட்டலா இருக்கிறதுனால இது தட்சண கைலாகம், தென் கைலகம். சுவாமிநாதர் பேர் வந்து அந்த ஏழுமலை நாதர் சிவனுடைய பேர் வந்து கைலைநாதர், கைலை மலைன்னு சொல்லுவாங்க. அங்க ஏழு மலைகள் இருக்கு. விபூதி மலை, அகத்தியர் மலை, தெய்வான மலை, வீரபாகு மலை, இன்னும் ரெண்டு மலை இருக்கு. அங்க போக அனுமதி கிடையாதுனால அங்க மூன்று மலைகள் இருக்கு. ஏழு மலைக்கு போகலாம். அங்க சிவனையும் முருகனையும் பார்க்கலாம். ஆனா திரை வழிபாடு தான். அங்க வள்ளி மலை இருக்கு. வள்ளிக்குன்னு தனி சன்னதியே இருக்கு அங்க வள்ளி மலையில. அங்க வள்ளி குளம் இருக்குது, வள்ளி குளிச்ச இடமெல்லாம் இருக்குது. அது வள்ளிமலை. நம்ம இப்ப சைவத்தர்கள்லாம் திருநீர் தரிப்பாங்க. ஆனா வைஷ்ணவர்கள் திருமணம் தரிப்பாங்க. ஆனா கதிர்காமத்துல மட்டும் இயற்கையாவே ஒரு மலை குன்று இருக்கு, விபூதி மலை. அந்த இயற்கையாகவே உற்பத்தி ஆகிற திருநீரை தான் இங்க முருகனுக்கு பூஜை பண்ணி அதை தரிப்பாங்க. அந்த விபூதி என்ன சொல்ற காரணம்னா, இங்க ஆடி திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முகூர்த்த கால் நாட்டுவாங்க. 48 நாள் முன்னாடியே முகூர்த்த கால் நாட்டுவாங்க. அந்த முகூர்த்த கால் நாட்டுறதுக்கு முன்னாடியே இதுக்குன்னு ஒரு சமுதாயம் இருக்குது. அதாவது பழங்குடி மக்கள், தமிழர்கள் தான் பழங்குடி மக்கள். அவர்கள் என்ன செய்வாங்கன்னா விரதம் இருப்பாங்க. 48 முன்னாடியே எல்லாம் தெரியும். இயற்கையாவே விரதம் இருந்து அந்த 48 நாளுக்கு இருந்து திருவிழா நடக்கிற ஒரு கிழமைக்கு முன்னாடி மலை ஏறுவாங்க. மலை ஏறி திருநீர் எடுக்கும் போது இயற்கையாவே விபூதி உற்பத்தியா இருக்கும். இதே சாதாரண நாட்களை போனா, ஆமா, சாதாரண நாட்கள் போனா, சாதாரண நாள் போனா அங்க விபூதி இருக்காது, மண்ணாத்தான் இருக்கும்.
விபூதி மலை. ஐயா, இது பெரிய தகவல் நீங்க சொல்றது.
ஆமா, அந்த ஆடி திருவிழா ஆரம்பிக்கும் போது 48 நாள் முன்னாடி போனா தான் இயற்கை விபூதி உற்பத்தி ஆகிறது. இப்படி பல்வேறு ரகசியங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த 3 மலைக்கு மட்டும் தான் போக அனுமதி, மற்றபடி வேற எந்த மலைக்கு போக அனுமதி கிடையாது. ஏன்னா ஆரம்ப காலத்துல மகான்களுடைய சித்தர்கள் வழிகள்லாம் தபஸ் செஞ்ச இடம் இருக்கலாம். ஆனா இப்ப இயற்கையோட சூழ்நிலையால இராணுவம் கட்டுப்பாடத்தால மிருகங்கள் அதிகமா இருக்கிறனால மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாதனால அதை அப்படியே தடை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் சக்தி வேலை வாங்கிய பிறகு சிவனை ஆசீர்வாத பிறகு அதிலிருந்து நம்ம பிரதான பிள்ளையார் கோயில் இருக்கு இல்லையா, மாணிக்க பிள்ளையார் முருகன், அந்த முருகன் கோயிலிருந்து பின்னாடி சூரன் கோட்டை இருந்து 200 மீட்டர் தூரத்துல ஆரம்ப காலத்துல சூரனை வதம் செய்யறதுக்காக முருகப்பெருமான் சிவனிடம் ஆசீர்வாதம் வாங்கி இங்க தான் வராரு. அந்த மலையோட பத்தி இன்னும் விஷயம் சொல்றேன்னா, இமயமோட திரிசூலமும் இங்க 7 மலைகள் இருக்கு. 7 மலையோட திரிசூலமும் ஒரே சமன் கொட்டுற ஐதீகம். இது தட்சண கைலாயம். அப்ப எங்க கடைசியா சிவபெருமான் தவம் செஞ்சாருன்னா அங்கதான் தவம் செஞ்சார். அதுக்கப்புறம் வேற எந்த ஒரு மலையும் கிடையாது. நம்முடைய குமரி கண்ட முனை ஆரம்பிக்குது. அங்க இருந்து 30 கிலோமீட்டர் தூரத்துல கிருந்தை கடற்கரை உண்டு. அங்க இருந்து நமக்கு முன்னோர்கள் வாழ்ந்ததுக்கு ஐதீகம் குமரி கண்ட முனை. அங்கால ஆஸ்திரேலியா துண்டா பிரிஞ்சிருச்சு, இங்கால தென்னாப்பிரிக்கா பிரிஞ்சிருச்சு. முக்கோண வடிவத்துல இந்த அமைப்பு உருவாகிறனால இது முக்கோண கோணம் சொல்றாங்க. இன்னும் தனி சிறப்பு திரிகோணம்.
திரிகோணம். திரிகோணம்.
அது மட்டும் இல்லாம நம்ம முன்னோர்கள் வாழ்ந்ததாக ஐதீகம். அப்ப இயற்கையுடைய சீரற்றனாலையும் பேரழிவினாலையும் நம்ம முன்னோர்கள் இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து அப்படியே இடம்பெயர்ந்து போயிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில பழங்குடி மக்கள் நம்ம இனத்தவர்கள் இருக்காங்க. எப்பயுமே திருநீர் பூசுவாங்க, சாம்பல் பூசிக்கொள்வாங்க. வரலாறு இருக்கு, ஆய்வுகள் இருக்குது. அதே தென்னாப்பிரிக்கால பார்த்தா நம்ம மொழி பேசுறாக்கள் எப்படி கனெக்ட் ஆகுது அந்த குமரிக்கண்ட முனை பிரிவு.
உண்மை உண்மை.
அப்ப நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தது ஐதீகம் இருக்கனால கடைசியா சிவபெருமான் தவம் செஞ்ச மலை. கண்டிப்பா நீங்கள் அடுத்த முறை வரும்போது அந்த ஏழுமலை கைலைநாதரை கண்டிப்பா தரிசனம் பண்ணணும். இங்கெல்லாம் திரை வழிபாடு இருக்கனால சுவாமி எந்த ரூபத்தில் இருப்பான்னு யாருக்கும் தெரியாது. அப்ப இங்க இருந்து இந்த தெய்வானம் கோயில இருந்து 200 மீட்டர் தூரம் சூரன் கோட்டை இருக்கு. சூரனை வதம் செய்யறதுக்காக முருகப்பெருமான் வேலை வேண்டிக்கிட்டு இங்க வாராரு. வந்து சூரனை வதம் செய்யறாரு. வதம் செஞ்சு அடிச்சு புடிச்சு தூக்கிட்டு போறாரு திருச்செந்தூருக்கு. அங்கதான் கடற்கரை உண்டு, வேற எங்கேயும் கடற்கரை இல்ல. அப்ப சூரனை வதம் செய்த பிறகு சூரசங்காரம் நடக்குது. சூரசங்காரம் நடந்த பிறகு அதுக்கப்புறம் சுவாமி உக்ரத்தில் இருக்கார். எப்படி ஒரு சிவபக்தனை நம்ம அழிக்கிறோமோ அந்த உக்ரம் தாங்க முடியாது. எப்படி நம்ம ஒரு மனிதனை அடிக்கிறோம், வா போன்னு கெட்ட வார்த்தையில பேசுறோம்.
ஆனா சூரனை வந்து முருகன் அழிக்கலையா, மாத்துறாரு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்குதுன்னா, அதுக்கப்புறம் சுவாமி உக்ரத்தை இருக்கார். அந்த உக்ரம் தணிக்கிறதுக்காக தேவசேனாதிகள் பதிலாம் தேவர்களாம் சேர்ந்து முருகனுக்கு சாந்தப்படுத்துறாங்க. அந்த சாந்தம் தணிக்க முடியல. அதுக்கப்புறம் இந்திரன் வராரு. இந்திரன் வந்து அறிவுறுத்தல் சொல்றாரு, நீங்கள் இப்படித்தான் இருக்கணும், இந்த முறையில தான் இருக்கணும். முடியாது. ஏன்னா அவர் உக்ரத்துல இருக்கார், முருகனே அவர் உக்ரத்துல இருக்கார். அப்புறம் அந்த உக்ரம் தணிக்கிறதுக்காக சுவாமி சாந்தமாகிறார், சிவ பூஜை செய்கிறார். முருகன் பயந்துடுறார், எங்க திரும்ப யுத்தம் ஆரம்பிச்சிருமோன்னு. அப்ப அதனால சாந்தமாகும் போது தன்னுடைய மகளை அன்பாக பரிசளிக்கிறார் முருகனுக்கு. என்னுடைய மகளையே திருமணம் முடிச்சுக்கொள், இதற்கு மேல வேற என்ன வேணும்? தேவருக்கெல்லாம் சேனாதிபதியா இருந்து பாதுகாத்தனால தேவசேனாதிபதியின் பட்டம் சாத்தி அப்படியே தெய்வானை திருமணம் முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் அவருடைய அன்பான யானை இருக்கு, ஐராவதி யானை, அன்பா பரிசீலிக்கிறாரு. நீங்கள் பார்ப்பீங்க, தெய்வானைக்கு முன்னாடி ஐராவதி யானை இன்னும் இருக்குது. அது உள்ளுக்கு இருக்கிறனால நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஐயா ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க.
ஆமா. ம்.
திருச்செந்தூர்ல வந்து முருகன் வந்து சிவனுக்கு வந்து பூஜை செய்யறது பஞ்சலிங்க பூஜைன்னு.
ஆமா ஆமா
ரொம்ப பேர் திருச்செந்தூர் போறவங்க அந்த பஞ்சலிங்க பூஜை செய்யறது, அந்த பஞ்சலிங்கத்தை பார்க்க மாட்டாங்க. அது வந்து பார்க்க வேண்டிய ஒண்ணு. முருகன் வந்து பூஜை செய்யற திருக்கோலத்துல திருச்செந்தூர்ல இருக்கிறாரு.
ஆமா, கண்டிப்பா. அப்புறம் அங்கத்தான் தெய்வானைக்கு திருமணம் நடக்குது. அப்ப பாருங்க, திருமணம் நடக்குது. அது திருமணம் நடந்த பிறகு குறிப்பிட்ட காலத்துல என்ன நடக்குதுன்னா, சுவாமி உக்ரத்துல இருக்கார்.
ம்.
தன்னால அந்த உக்ரம் தணிக்க முடியல. அப்ப வீரபாகுவோட தலைமையில யாரு, வீரபாகுவோட தலைமையில என்ன செய்யறாருன்னா, திரும்ப இந்த புண்ணிய சேத்திரத்துக்கு வராரு தவம் செய்ய. இப்ப மனிதர்கள் பிறந்தால் என்ன செய்யணும்? கண்டிப்பா தவம் செய்யணும், தியானம் சரி பண்ணணும். இப்ப யாரும் அப்ப என்ன நடக்குது, முருகப்பெருமான் வீரபாகுவோட தலைமையில இங்க வாரார். இங்க யாழக்காடுன்னு ஒன்று இருக்கு, யாழ வனாந்திர பிரதேசம் ஒன்று இருக்கு. அந்த யாழ வனாந்திர பிரதேசத்துல என்ன விசேஷம்னா, அங்க முருகப்பெருமான் தவம் செய்யறதாக ஒரு ஐதீகம். அதுக்கு பேர் வந்து கபிலவனம். கபிலவனத்துல என்ன விசேஷம்னா, வீரபாவோட தலைமையில வந்து சுவாமி சாந்தமாகறதுக்காக மகா ரிஷி யோகியோட தலைமையில வந்து அங்க தவம் செய்யறாரு. இங்க இப்ப இலங்கையில உள்ள இந்தியாவில் உள்ள எல்லாம் போயிட்டு அந்த கபிலவனத்தை வர தரிசனம் பண்ணிட்டு வராங்க. அதுவும் எப்படின்னா, கடுமையாக விரதம் இருந்து 48 நாள் விரதம் இருந்து தான் காட்டு வனந்தர பிரதேசத்துல போயிட்டு தவம் செய்யறாங்க. இந்த கங்கையோடது இல்லையா, இந்த கங்கைக்கு, ஓ மாணிக்க கங்கை, இந்த கங்கைக்கு நிகரான கங்கை எந்த கங்கையிலன்னா அருணகிரிநாதர் பாடுறாரு.
ஆமா, மாணிக்ககன் மடிதரளும் வீசி மணி அறிவு பாயும் அலையும் கதிர்காம பெருமாள் கான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப ஆமா, அருணகிரிநாதர் பாடுறாரு, உங்க குருநாதர் வேற. அப்ப மாணிக்க கங்கையில குளிச்சா கங்கையோட பலன். அந்த கங்கை வந்து எங்க போயிடுச்சுன்னா கும்பகர்ணனோட கங்கையில. கும்பகர்ணன் எப்படி இருப்பாரு? 6 மாதத்துக்கு தூங்குவாரு, 6 மாதத்துக்கு எந்திரிப்பாரு. எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் அந்த கங்கை அமைதியாக ஓடுமா இன்னும் சொல்றாங்க. ஏன்னா அது கும்பகர்ணனோட கங்கை.
ம்.
கும்பகர்ணனுக்கு எப்பயும் பயந்து கொண்டு தான் இருக்கும். அப்ப இதெல்லாம் யாருடைய சேத்திரம்? சிவ புண்ணிய கஷேத்திரம். அதுவும் இல்லாம சிவபூமி, இலங்கையே சிவபூமி. அப்ப ராமனுடைய பூமியா இருக்குது, கும்பகர்ணனோட பூமியா இருக்கு, பல்வேறு மகான்களுடைய பூமியா இருக்குது. இதெல்லாமே சிவபூமியா எதுவுமே. அப்ப கல்யாணகிரி பாபா என்ன செய்யறார், இது என்னடா வம்பா போயிடுச்சுன்னு சொல்லி அவரால பூஜிக்கப்பட்டு பிரதி செஞ்ச இடமாக இந்த புண்ணிய கஷேத்திரம் விளங்குது. ஆரம்ப காலத்திலேயே முருகப்பெருமான் அவதரிக்கும் முன்னாடி தேவரிஷிகளாலையும் பூதகணத்தாலையும் பிரதிஷ்டை செஞ்சு வச்சுட்டாங்க. முருகப்பெருமான் கடைசியாக ஏழாவது படைய வீடாக இங்கத்தான் இருக்க போறார். இதுதான் ஐதீகம் சொல்லி அந்த யந்திரம் அப்படியே வச்சு பூஜிக்கப்படுறார். அதுக்கப்புறம் கல்யாணகிரி பாபா கடுமையாக யாகம் செஞ்சு அதை பூஜிக்கப்பட்டு அப்படியே இருக்கும் போது அதுக்கப்புறம் அவருடைய சீடர்களாக வாராங்க எல்லாமே. அதுக்கப்புறம் இங்கால தெய்வானம் ஆமா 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 ஆமா.
இல்லையா? அதாவது ஐதீகம் நம்ம வந்து அடுத்ததுங்கய்யா.